ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். 21 நாளில் 100% பலன் தரக்கூடிய எப்படிப்பட்ட மோசமான பண கஷ்டத்தையும் வறுமையையும் போக்கி மாற்றவே முடியாதுன்னு சொல்கிற தலைவிதியை கூட மாற்றி நடக்கவே நடக்காததை கூட நடத்தி காட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காமாட்சி அம்மனோட வழிபாடும் மந்திரத்தையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழு நம்பிக்கையாக சொன்னீங்க அப்படின்னா 21 நாளுக்குள்ளேயே அது உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை அப்படி நடத்தி வைக்கக்கூடிய ஒரு முறை இது. என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆடி மாதம், இது ஆடி மாதம் தான் செய்யணும்னு இல்லை, எப்போ வேணால் செய்யலாம். ஆடி மாதத்தில் இந்த பதிவை போடுறதால சொல்கிறேன். ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் முழு சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி கேட்டுக்கிட்டதால் முழுக்க முழுக்க அம்பாள் வழிபாட்டுக்குரிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் எல்லா அம்பாலும் விசேஷம். அதே மாதிரி காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு ஒரு விசேஷமான சில விஷயம் இருக்குது. நம்ம எப்படிப்பட்ட விஷயத்தையும் காமாட்சி கிட்ட போய் கேட்டோம்னா கொடுத்துருவா. எத்தனையோ பேர் என்கிட்ட பிரச்சனைன்னு கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் முடிஞ்சால் ஒரு முறை நீங்கள் காஞ்சிபுரம் போய் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களோட வேண்டுதல் கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் தீர்க்க முடியாதா இருந்தது அப்படின்னா ஒரு பவுனை அதாவது தங்கத்தை தானமாக கொடுக்குறேன்னு சொல்லி அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் பொருள் செலவு வேணும், கொஞ்சம் வசதி இல்லை, அவங்க பணத்துக்கே கஷ்டப்படுறவங்க போயிட்டு இதை செய்ய முடியாது இல்லையா? அதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. பெரியவா வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு விஷயந்தான் கூட இதுவும். முதல்ல அம்பாள் ரூபத்திலேயே காமாட்சி அம்மன் ரூபம் ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுப்பா அம்பாள். இதில் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, மற்ற ரூபங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் காமாட்சி அம்மன் பார்த்தீங்களா, கரும்பு வச்சுருப்பாங்க. இது என்னென்னா அம்பாள் அந்த அளவுக்கு இனிமையானவள்னு அர்த்தம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் காமாட்சி முன்னாடி போய் நின்ட்டீங்க அப்படின்னா அப்படியே கொடுப்பா. எப்படி மயிலாப்பூரில் இருக்கிற அம்பாள் கற்பக விருட்சமோ, கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்க அம்பாள், அதே மாதிரி காமாட்சி அம்மன் நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா காசிக்கு அப்புறம் தான் காஞ்சின்னு சில பேர் சொல்லுவாங்க. பெரியவா அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொன்னாங்க, காஞ்சிக்கும் காசிக்கும் ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் அப்படின்னு. என்ன ஒரு இன்ச்சுனா கா இஞ்சி அப்படின்னு போட்டிங்கன்னா காஞ்சின்னு வரும், இஞ்சை எடுத்துட்டிங்கன்னா காசின்னு வரும். அதனால் ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. காஞ்சி தான் காசி, காசி தான் காஞ்சி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். சரி, சக்தி வாய்ந்தவர் சக்தி வாய்ந்தவன் சொன்னால் மட்டும் நமக்கு டக்குன்னு சக்தியை பற்றி தெரிஞ்சிட போகிறதில்ல. 2-3 சம்பவம் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவான விஷயத்தை ஏற்றுக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சுரபி அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுக்கு அதீதமான நம்பிக்கையை நம்ம உடம்புக்குள்ளே சுரக்க செய்யுது. அப்போ தான் நம்ம நம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் எடுத்துப்போம்.
ரெண்டாவது, அந்த நம்பிக்கை சுரபியை தான் சொல்லுவாங்க. அதுதான் வந்து நமக்கு சந்தோஷமான தருணங்களை விஷயத்தை நம்ம கேட்கும்போது அந்த சுரபி தான் நமக்கு உடம்புல சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்குறதா. இப்படி ஒரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கிறதாவும் அம்பாள் மேலே நம்மளுக்கு அதீத பக்தி ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கிறதாலே தான் நிறைய கதைகள் சொல்கிறது. ஒரு அம்மா குடும்பத்தால் கைவிடப்பட்டவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பேர் அலமேலுன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காஞ்சிபுரம் வந்துடுறாங்க. காஞ்சிபுரத்தில் சமையல் வேலை பெரியவா இருக்கக்கூடிய மடத்தில் பார்த்துக்கிட்டு அங்கேயே சாப்பாடு மற்ற விஷயம்லாம் அப்படியே ஓடுது. 50 வயசில் வராங்க, கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்கும் இருக்காங்க. 70 வயசு ஆகிடுச்சு, அதனால வேலைகள் செய்ய முடியல. இருந்தாலும் மடத்துலேருந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்தா கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய வசந்தா அப்படின்ற பொண்ணை தான் நம்பி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மற்ற விஷயத்துக்கெலாம். அப்படி இருக்கிறப்ப அந்த வசந்தாவுக்கு அவங்களோட தாயார் இறந்து போகிறாங்கன்னு சொல்லி அங்கேருந்து திருச்சி கிளம்பி போக வேண்டிய சூழ்நிலையாயிடுது. அன்னைக்குன்னு பார்த்து இந்த அலமேலு பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சு, காய்ச்சல் அடிக்குது, எழுந்து உட்கார கூட முடியல, உதவிக்கு யாரும் ஆள் இல்லாமல் ஆள் அரவம் இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வாய் மட்டும் தன்னை அறியாமல் பெரியவா பெரியவா பெரியவான்னு சொல்லிட்டு இருக்கு. திடீர்னு யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கதவு சத்தம் திறந்து பார்த்தா அப்படின்னா அந்த வசந்தாவோட பொண்ணு காமாட்சி. அந்த பொண்ணு சொல்கிறா, பாட்டி ரொம்ப காய்ச்சல் அடிக்குதா, சரியாயிடும் கவலைப்படாத, நான் உனக்கு இதில் கஞ்சி வச்சுருக்கேன், சுடு தண்ணி இருக்குது, அப்பளம் இருக்குது, ரசம் இருக்குது, மாத்திரை வச்சுருக்கேன், போட்டுக்கோ சரியாயிடும், நான் டியூஷன் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறா. சரி ரொம்ப சந்தோஷம், அவள் போனால் கூட அவளோட பொண்ணை விட்டு போயிருக்காளேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கிக்கிட்டு அதே மாதிரி அதில் கஞ்சி இருக்குது, சுட்ட அப்பளம் இருக்குது, நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்குது, என்னென்ன தேவையோ அத்தனையும் இருக்குது. சாப்பிட்டுட்டு மாத்திரையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சரியாயிடுது, காய்ச்சலை விட்டுருது. இப்போ மனசு கேட்காம பெரியவா போய் தரிசனம் பண்ணணுன்ட்டு போயிடுறாங்க. போகிற வழியில தான் இந்த வசந்தாவோட வீடு இருக்குது. சரி பாத்திரத்தெல்லாம் திருப்பி கொடுத்துலான்னு சொல்லி போயிட்டு கதவை தட்டினா யாருமே திறக்கல. அப்போ தான் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, அவங்க ஊருக்கு போனவங்க இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு. என்னடா அது ஊருக்கு போனவங்க வரலன்றாங்க, அப்போ சாப்பாடு எப்படி வந்தது? சரின்னு பெரியவாவை போய் பார்க்க போனதும் பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்திருக்கும் போது பெரியவா சன்னமான குரலை கேட்டாங்களாம், காய்ச்சல் இப்போ பரவாயில்லையா, கஞ்சி கொடுத்தனே வந்துச்சா அப்படின்னு. உங்களுக்கு ஒன்றுமே புரியல, வந்தது வசந்தாவோட பொண்ணு. அப்படியே ஒரு மன குழப்பத்திலேயே பெரியவா நிமிர்ந்து பார்த்ததும், வந்தவ திருச்சி போயிருந்த காமாட்சி இல்லை, நீ தினமும் கும்பிட்றியே அப்படின்னு சொல்லி காமாட்சி அம்மன் கோபுரத்தை கை காட்டி அந்த காமாட்சி உனக்காக தான் வந்தா அப்படின்னு சொன்னாங்களாம். தன் பக்தனுக்காக எதையும் செய்யக்கூடியவள் காமாட்சி. இன்னும் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, பெரியவா தொலைதூர பயணம், நிறைய ஊர்களுக்கெல்லாம் நடைப்பயணமாக போய் யாத்திரை போயிட்டு திரும்பி வந்து காஞ்சிபுரம் வந்தப்போ நிறைய கூட்டம் பெரியவாவை சூழ்ந்துக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மனக்கோவரைய சொல்கிறாங்க, எதையோ சொல்லி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அப்பா அம்மா பொண்ணு 3 பேரும் தரிசனத்துக்கு வர்றதுக்காக வந்துட்டுருக்காங்க. அப்போ பெரியவா அந்த பொண்ணை தூரத்திலே கவனிச்சுட்டு ஒரு தொண்டர் அனுப்பிச்சு அந்த பொண்ணை மட்டும் கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னதும் பெரியவா கூப்பிட்றாங்கன்னதும் 3 பேருமே வந்துடுறாங்க. வந்தவொடனே நீ இங்கே இருக்க வேணாம், நீ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா அப்படின்னதும் 3 பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவங்க பெற்றவங்க 2 பேரையும் நிற்க சொல்லிட்டு, நீங்கள் இங்கே இருங்க, உங்களுக்கு ஒன்றும் அங்கே போய் வேலை இல்லை, ஆனால் நீங்கள் உட்காருங்க, அவ மட்டும் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரட்டும்னு பெரியவா சொன்னதும் சரி பெரியவாவே சொல்லிட்டாங்க, வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மட்டும் தனியாக போய் அர்ச்சனைக்கு வாங்கி அர்ச்சனை கூடிய காமாட்சி கிட்ட கொடுக்குறாங்க. கோயிலுக்குள்ளே அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சனையும் முடியுது. அர்ச்சனை முடிஞ்சு வெளில வந்த குருக்கள் வந்து சேர்ந்தே வாங்கிக்கோங்க பிரசாதத்தை அப்படின்னு, சேர்ந்தே வா யாரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பக்கத்தில் பார்த்தா அவங்க வீட்டுக்காரர் நின்றுட்டு இருக்கார். ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேருமா கோவிலுக்கு வரதை பார்த்து பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ரத்தானதை காமாட்சி ரத்து பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டாங்களாம் பெரியவா. அப்போ தான் ஒன்றும் புரியல மற்றவங்களுக்குலாம், என்ன ரத்தாச்சு, என்ன ரத்து பண்ணிட்டா காமாட்சி அப்படின்னு. இவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆயிருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, 6 மாதத்துக்கு முன்னாடி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. நாளைக்கு தான் தீர்ப்பு வரப்போகுது, கண்டிப்பாக டைவர்ஸ் கிடச்சிடும்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு ஏதோ மனசு நெருடல். சரி காமாட்சி அம்மனை வந்து பார்க்கலான்னு சொன்னதும் பெரியவா தரிசனத்துக்கு அமுச்சு விட்டாங்க. அவருக்கும் அதே மாதிரி ஏதோ மனசு ரொம்ப குழப்பம். சரி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வரணும்னதும் ரெண்டு பேருமே கல்யாணம் அந்த காமாட்சி கோயில் நடந்ததால் குருக்களுக்கு நல்லா தெரியும் போல இருக்குது, கொடுத்துருக்கிறார். சேர்ந்து வாங்கினதும் ரெண்டு பேருமே உட்காந்து கோவிலே பேசியிருக்கிறாங்க. டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்ததும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு குங்குமம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் கவனிச்சிருக்கலாம், இங்கே காமாட்சியும் பெரியவாவும் வேற வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். மனசு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிய வேண்டிய ஒரு தம்பதியை சேர்த்து வச்சிருக்கிறார். இப்படி ஒரு ஒரு நொடியும் நீங்கள் ஒரு அடி அவளை நோக்கி முன்னாடி வச்சிங்க அப்படின்னா 100 அடி உங்களை நோக்கி முன்னாடி ஓடி வருவாள். அடுத்து ஒரு நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு அம்மா, பெரியவாவை தெரியாது, ஆனால் காமாட்சி அம்மனை தெரியும். தரிசனம் பண்ணுறதுக்கு வராங்க. தரிசனத்துக்கு வந்தோடனே நேரம் இருக்குது நட திறக்கனதும் சரி பக்கத்தில் மடம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு மகான் இருக்காருனாது எங்கேயோ போய் நேரத்தை வீணாக்கிறதுக்கு சம்மந்த மகானை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பெரியவா ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பெரியவாவை பார்த்ததும் சொல்கிறாங்க, நான் உங்களை தான் முதல் முறை பார்க்குறேன், இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணணும்னு என் மனசில் படுது, என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு கைங்கரியத்தை சொல்லுங்கள் அப்படின்னதும் அதுக்கு என்னம்மா சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் அவங்க மடத்தில் உட்காரு அப்படின்னதும் உட்காந்துருக்காங்க. பெரியவா எதுவுமே சொல்லலை. அப்படியே வரிசை போய்கிட்டே இருக்குது. இவங்க பார்க்குறாங்க டைம் ஆயிடுச்சு, நட திறந்துடும், போய் காமாட்சி தரிசனம் பண்ணிட்டு ஊருக்கு போகிறதுக்கு சரியாக இருக்குமே, இவங்க எதுவும் சொல்லலையேன்னு யோசிக்கும் போது கரெக்டாக ஒரு வயசானவர் ஒரு பொண்ணை கூப்பிட்டுட்டு தரிசனத்துக்கு வர்றார். வந்தவுடனே அந்த அம்மாவை கூப்பிட்டாங்களாம் பெரியவா. கூப்பிட்டு, நீ உண்டியலில் போடுறதுக்காக வச்சிருக்கியே ஒரு 13 பவுன், அதை எடுத்து இந்த பொண்ணுக்கிட்ட கொடு கல்யாணத்துக்கு அப்படின்னு. அந்த வயசானவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சொந்தத்திலேயே வரன் இருக்கு, ஆனால் கையில் ஒரு பைசா காசு இல்லை, நாங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், அப்படி இருந்தாலும் கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, ஏதோ பெரியவா தான் இந்த பொண்ணு கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு உதவியாக பண்ணணும், உங்களோட ஆசீர்வாதத்தில் இந்த பொண்ணு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அம்மா எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த பவுனை அவங்க வீட்டுக்காருக்கோ கூட வந்த சொந்த பந்தத்துக்கு யாருக்குமே தெரியாமல் ரொம்ப ரகசியமாக எடுத்து வந்திருக்காங்க. வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாமல் போனப்ப உடம்பை குணப்படுத்தி கொடுத்தீங்கன்னா இதை உன் உண்டியலில் போகிறேன்னு சொல்லி. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு நெருடல் என்னென்னா, காமாட்சிக்குன்னு கொண்டு வந்ததை யாரோ ஒருத்தவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும், அதை புரிஞ்சுக்கிட்டு பெரியவா காமாட்சிக்குன்னு கொண்டு வந்ததை எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னு யோசிக்கிறியா, சரி அந்த பொண்ணை கூப்பிட்டு உன்னோட பேர் என்னன்னு சத்தமாக இங்கே இருக்க எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சொல்லுமா அப்படின்னதும், என் பேர் காமாட்சிங்க அப்படின்னு சொல்லிச்சான். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணாலே கொடுக்கக்கூடியது.
சரி, இதை எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? எந்த பிரச்சனைக்கு வேணால் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து கடன் இருக்குது, பண கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறதால நான் பண கஷ்டத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்மளோட துக்கங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய, துக்கம்னா உங்களுக்கு புரியுது இல்லை, நம்மளை கஷ்டப்படுத்துகிற அத்தனை விஷயமும் நமக்கு துக்கமான விஷயம்தான். அது அத்தனையும் போக்கக்கூடிய ஒன்று. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலையிலையா இல்லை சாயந்தரமா இரவான்னு பாருங்கள். முடிஞ்சால் காலையில், இல்லைன்னா சாயந்தரம், ரொம்ப லேட் நைட்டு வேணாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் உங்களோட பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றுவீங்க. பூஜை ரூமில் உட்காந்து சாமி கும்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க மட்டும் எப்படி பண்ணணும்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு வேளை ஆரம்பிக்கிற அந்த 21 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துடும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சு ஆரம்பிங்க. அந்த 5 நாள் விட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிங்கன்னா எப்படியும் சைக்கிளுக்கு வந்து அந்த ஒரு 30 நாள் டைம் இருக்கும். நான் சொல்கிறது 21 நாள் தான் இல்லையா? அதனால அதுக்கு இடையில உங்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் தொந்தரவு இருக்காது, வழிபாடு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. நீங்கள் வந்து பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றுறீங்க. ஏற்றிட்டு உங்கள் பூஜை ரூமில் ஏதோ ஒரு அம்பாள் படம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பூவு பொட்டால் அலங்காரம் பண்ணுறீங்க. இது எல்லாரும் பண்ணுறது தான். ஒரு விரிப்பு, நீங்கள் உட்காரும்போது கீழே உட்கார முடியும்னா விரிப்பு, இல்லைன்னா உங்களால் உட்கார முடியாதுன்னா சேர், இதில் உட்காந்துக்கணும். அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சா ரொம்ப நல்லது. என்னால் அப்படி செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கல்கண்டு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நெய்வேத்தியமாக வச்சாலே போதும். தினமும் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு மந்திரம் சொல்ல போகிறேன். அது கூடவே என்ன செய்யணும், பண கஷ்டம் வந்து என்னோட சக்திக்கு மீறினதாக இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, 10 லட்சம் உங்களுக்கு கடன் இருக்குன்னு பேச்சுக்கு வச்சுப்போம். அப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா கூடவே கனகதாரா சோஸ்திரம். நான் வந்து சமஸ்கிருதத்தில் படித்து நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். உங்களுக்கு சமஸ்கிருதம் வரும்னா சமஸ்கிருதத்தில் சொல்லுங்கள், வராது தமிழில் தான் வரும்னா தமிழில் சொல்லுங்கள். கடவுளுக்கு மொழி முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு நம்பிக்கையாக சொல்கிறீங்கிறது தான் முக்கியம். நான் ஏன் சமஸ்கிருதம்னு சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து எனக்கும் சமஸ்கிருதம் வராது, ஆனாலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து பழகிக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் படித்தா வந்துடும். நீங்கள் தப்பாக படித்தா கூட அதில் தப்பான அர்த்தமே ஆனால் கூட அம்பாள் வந்து நீங்கள் எந்த நோக்கத்தில் படிக்கிறீங்க, எவ்வளோ நம்பிக்கையாக படிக்கிறீங்கன்னு தான் பார்ப்பாளே தவிர அதில் என்ன அர்த்தம் இருக்குது, என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னா பார்க்க மாட்டான். சரிங்களா? கூட சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். 21 நாளுக்குள்ளே நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்பிக்கையை பொறுத்தது. 21 நாளுங்கிறதே அதிகம். ஒரு வேளை இப்போ நீங்கள் ஒரு 1 லட்சம் பேர் சொல்கிறீங்க அப்படின்னா 1-2 பேருக்கு தடைப்பட்டு போகலாம், இல்லைன்னா நடக்காமல் கூட போகலாம். இது ரொம்ப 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 ரேர் கேஸ். அப்படி ஒரு வேளை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் 21 நாள் முடிஞ்சும் நடக்கலைன்னா கண்டினியூ பண்ணுங்கள் 48 நாள் வரைக்கும். இடையில மாதவிடாய் வந்துன்னா கவலைப்பட வேண்டாம். அந்த 5 நாள் ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுக்கு கண்டினியூஸாக வர வேண்டியது 48 நாள் வரணும். இப்போ நான் சொல்ல போகிற அந்த மந்திரம் இது வந்து காமாட்சி அம்மனுக்காகவே எழுதப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு அஷ்டகம். என்ன அஷ்டகம் அப்படின்னா காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. துக்கம் அப்படின்னாலே நம்மளோட கஷ்டங்களை போக்கக்கூடிய அஷ்டகம்னா 8ன்னு அர்த்தம். பாடல்கள் ரொம்ப தமிழில் தான் இருக்கும். நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம், நான் அப்படியே படித்து காமிக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி உட்காந்து படித்தா போதும். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் களிமுகம் கொண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானூறு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானூறு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவில் ஒலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கன கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்த நல் குமரியலே. சங்கடம் தீர்த்திடச் சமரது செய்த நல் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குலதேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஒருவேளை உங்களால் பூஜை ரூமில் உட்காந்து சாமி கும்பிட முடியாது, அந்த மாதிரி உங்களுக்கு டைம் இல்லை, சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே மனசால் காமாட்சி அம்மான்னு நினச்சிக்கிட்டு கிடைக்கிற நேரத்தில் இந்த துக்க நிவாரண அஷ்டகத்தையும் கனகதாரா சோஸ்திரத்தையும் படிச்சுட்டே வாங்க, போதும். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, எங்கேருந்து சொல்கிறீங்கன்றலாம் அம்பாளுக்கு முக்கியம் இல்லை. எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க, எந்த அளவுக்கு அவளை நம்புறீங்கிறது தான் அவளுக்கு தேவை. அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையாமல் சொல்லி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நடக்கவே நடக்காதுங்கிறது நடக்கும். எப்படிப்பட்ட பண கஷ்டமும் போகும், வறுமையும் தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.